அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வருகின்ற அட்சய திருதியை நாளில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு நகை வந்து அடமானத்தில் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெய் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. பொதுவாகவே ஒருத்தர் வந்து சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அவங்க முதல்ல வாங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நகை தாங்க. அந்த மாதிரி வாங்குகிற நகையை வந்து பத்திரமா சேர்த்து வச்சுருப்பாங்க. அது மூலம்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதும் ஏற்படும். அதே நகையை வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக அடகு வைக்கிறாங்க அப்படின்னாலும் மறுபடியும் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னாலும் அந்த நகைகளை மறுபடியும் திருப்பி எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை அப்படின்றதே வருங்க. அப்படிங்கும்போது புதிதாக நகைகளை வாங்கணும் அப்படின்னாலும் அதே நேரத்தில் அடகு வச்ச நகையை வந்து நம்ம திருப்பணும் அப்படின்னாலும் இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் அப்படின்றது கிடைக்கும். தங்கம் அப்படிங்கும்போதே வீட்டில் அதிக அளவில் சேரணும் அப்படின்னு தாங்க ஒவ்வொரு வீட்லேயுமே பெண்கள் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி அடகு வைத்த நகையும் எப்படியாவது நம்ம திருப்பி கொண்டு வந்து நம்மளோடையே வச்சுக்கணும், மறுபடியும் அடகு கடைக்கு போகக்கூடாது அப்படின்ற எண்ணமுமே ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே அதிக அளவில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றி கொள்வதற்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளில் நிறைய பேருக்கு தங்கம் எடுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குங்க. இன்றைக்கி தங்கம் விற்கக்கூடிய நிலையில் இது வந்து சாத்தியமா அப்படின்னா எல்லாராலையும் முடியாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு குண்டுமணி அளவு தங்கமாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் அடகு வைத்திருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நகையை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளோடு சேர்த்து நீங்கள் ஒரு குண்டுமணி அளவு உங்கள்கிட்ட தங்கம் இருந்தாலும் சரிங்க, அதோடு சேர்த்து நீங்கள் அந்த தங்கத்தை வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் தங்கம் அப்படிங்கிறத அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குங்குமப்பூ இருக்குது இல்லைங்களா, அந்த குங்குமப்பூ தாங்க. குங்குமப்பூ அப்படிங்கும் பொழுதே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சிரமம் பார்க்காம குங்குமப்பூ ஒரு டப்பா அளவு ஒரு இரநூறு முந்நூறுரூபா வருது அப்படின்னாலும் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு அந்த குங்குமப்பூவுக்கு நடுவில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன அளவில் தங்கம் இருக்குது, ஒரு மூக்குத்தி இருக்குது, ஒரு கம்மல் இருக்குது, ஒரு மோதிரம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த குங்குமப்பூவுக்கு நடுவில் வந்து நீங்கள் போட்டு அந்த டப்பாவை வந்து மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இந்த டப்பாவை மஞ்சள் நிற துணியிலையோ அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணியிலையோ சுற்றி நீங்கள் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுடுங்க. இப்படி நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து தங்கத்தோடைய சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது ரொம்பவும் ஈர்ப்பு சக்தி உடைய ஒரு பொருள். அதனால் வந்து இதோடு சேர்த்து நீங்கள் தங்கத்தை வச்சிங்க அப்படின்னா தங்கம் சேரும், வெள்ளி வச்சிங்க அப்படின்னா வெள்ளி சேரும், நீங்கள் பணம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் சேருங்க. நீங்கள் எந்த ஒரு பொருளை வந்து இந்த குங்குமப்பூவோடு சேர்த்து வச்சிங்க அப்படின்னாலும் அதோடைய ஈர்ப்புத்தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் அதிகமான அளவில் சேரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் மனதுக்குள்ளே வந்து சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான எண்ணெய் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கம் சேர்ப்பதற்கான வழி வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பிறக்குங்க. உங்களது வந்து நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். அந்த எண் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி ஒன்று. அதாவது இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒன் ஜீரோ ஒன் இந்த மாதிரி தாங்க நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் மனதுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, மனதுக்குள்ளே ஒன் ஜீரோ ஒன் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க அந்த எண்ணுடைய ஆதிக்கத்தினால வீட்டில் வந்து தங்கமழை பொழியும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த எண் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எண்ணாக இருக்குது. இதை வந்து ஏற்கனவே செஞ்சவங்க எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த எண்ணை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன் ஜீரோ ஒன் இந்த எண்ணெய் வந்து நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அட்சய திருதி நாளில் வந்து நீங்கள் ஒரு குண்டுமணி அளவு தங்கமாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு தேடி வருங்க. முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சு நீங்கள் இந்த எண்ணெயும் வந்து நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் கூறிட்டு வாங்க. எப்படியும் அட்சய திருதிக்கு வந்து இன்னும் ஒரு எட்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மே பத்தாம் தேதி அட்சய திருதி நாள் வருது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து இந்த பதிவு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் அதிக அளவில் தங்கம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நகை ஏதாவது அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் அதை மீட்கக்கூடிய வாய்ப்புங்கிறதும் அதிகம்னே சொல்லலாங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.